ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சாம் தினேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டு பொள்ளாச்சிலேருந்து கிளம்பி குருசுமலை, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குருசுமலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி கிளம்பியிருக்கோம். வாங்க குருசுமலை church எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதாங்க அந்த குருசுமலை church. வேறு லெவலாக இருந்துச்சு.
എന്നുടെ ജീവിതം നന്മയാൽ നിറച്ചല്ലോ നീ.
உண்மையிலேயே சொல்லப்போனால் எல்லாருக்குமே தெரியும், குருசுமலை அப்படின்னா கேரளாவில் இருக்குது. கேரளாவில் இருக்கிற குருசுமலை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் குருசுமலை இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ഒന്നുമില്ലാതുള്ള എന്നുടെ ജീവിതം നന്മയാൽ നിറച്ചല്ലോ നീ.
தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு குருசுமலை தாங்க இது.
ഒരു തിന്മയും തീണ്ടാതെ എന്നെ കാത്ത സ്നേഹമുള്ളപ്പൻ വേറില്ല.
இந்த குருசுமலை அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பராமரிக்கப்படாத ஒரு சின்ன ஒரு சர்ச்சில் வந்துட்டு அந்த சர்ச்சு ஃபாதரியாருக்கு அன்னை மேரி மாதா வந்துட்டு காட்சியளித்த இடம் தான் இது.
ഒരു തിന്മയും തീണ്ടാതെ എന്നെ കാത്ത സ്നേഹമുള്ളപ്പൻ വേറില്ല.
அப்படி காட்சியளித்த இடம் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டின் அடையாளமான குருசுமலை அப்படின்னு இடம் பெற்றிருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு இன்றைக்கி நான் ரொம்ப நாளாக வரணும்னு யோசிச்சு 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 நாங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்திருக்கோம். வந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்பவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக மறுபடியும் இன்னொரு தடவை இந்த ஏரியாவுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். பார்க்குறதுக்கு தான் இப்போதைக்கு இந்த இடம் இப்படி இருக்குது. தேர் டைம், திருவிழா டைம் இந்த சர்ச்சு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். தேர் டைம் சொல்லும்போது கண்டிப்பாக நான் குடும்பத்தோட ஒரு நாள் வர்றதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Rajapalayam பக்கத்தில் சிவகிரி, சிவகிரி பக்கத்தில் thevarayapuram. இதுதாங்க நம்ம குருசுமலை அமைஞ்சிருக்கிற இடம். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் வாங்க. மன நிம்மதியை தேடி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. ஆமீன்.